முகத்தை மூடுறது சம்பந்தமா மார்க்கத்துடைய சட்டம் என்னன்னா, முகத்தை மூடுவதும் மூடாமல் இருப்பதும் ஒரு பெண்ணுடைய உரிமை. ஒரு பெண் முகத்தை மூடிட்டு போனாங்கன்னா அது தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்களுடைய அனுமதி, அல்லாஹ்வின் தூதர் அனுமதிச்சிருக்கிறாங்க. ஒரு பெண் முகத்தை மூடலை, மற்ற பகுதியெல்லாம் மூடி இருக்கிறாங்க, முகத்தை திறந்துக்கிட்டு போறாங்க, இது தப்பா? தப்பு கிடையாது. முகத்தை திறக்கலாம், மூடினாலும் தப்பு கிடையாது, ரெண்டுக்கும் அனுமதி இருக்கு. இது மாதிரி உள்ள ஒரு விஷயம்தான். இப்போ முகத்தை திறக்கலாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஹதீஸ்கள்ல நிறைய இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முன்னால் சஹாபிய பெண்கள் முகம் திறந்த நிலையில் வந்திருக்கிறார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கண்டிக்கணும். பெருநாள் தினத்துல எல்லாம் ஒரு கருப்பு நிற பெண்மணி எந்திரிச்சு கேள்வி கேட்டார் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. கருப்பு நிற பெண்மணின்னு சொல்றதா இருந்தா முகம் தெரிஞ்சா தானே சொல்ல முடியும். சஃபாவுல் ஹத்தைன், கன்னங்கள் கருத்த பெண்மணி, அது முகத்துல உள்ள ஒரு பொருளை சொல்லி, உறுப்பை சொல்லி, கன்னங்கள் கருத்த பெண்மணி. அப்ப கன்னம் தெரியக்கூடிய வகையில தான் பெருநாளைக்கு பெண்கள் வந்திருக்கிறார்கள், முகம் திறந்திருக்கிறது. இந்த மாதிரி நபிமொழிகள்ல பெண்கள் முகத்தை திறக்கலாம்ங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. முகத்தை மூடுறது தப்பா? இப்ப கேள்வி அதுதான். ஏன்னா இதுல பிரச்சனை வராது. இப்போ பெண்கள் முகத்தை திறக்கலாமா? ஏன்னா அது எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, முகத்தை திறக்கிறது தப்பு இல்லை, அது நபிமொழிகள்ல ஆதாரம் இருக்குன்னு சொல்லி நமக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம் ஷேக் அல்பானி அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. இப்போ முகத்தை மூடுறது தப்பா? ஏன்னா இன்னைக்கு ஒரு சாரார், ஒரு கூட்டம் பெண்கள் முகத்தை மூடுவது ஹராம் என்று சொல்கிறது. ஹராம், பெண்கள் முகத்தை மூடுவது ஹராம், அது தப்பு அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா முகத்தை மூடுறது ஹராம்னு ஏதாவது ஒரு ஹதீஸை காட்டு, ஒரு குர்ஆன் வசனத்தை காட்டு. குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, மனோ இச்சை. என்ன மனோ இச்சை? அவங்களுக்கு பார்க்குறாங்க, ஆம்பளைய கூட்டத்தில் திடீர்னு ஒருத்தர் என்ன செய்யறான், முகத்தை மூடி நுழைஞ்சிடறான், நுழைஞ்சிடறாங்களா? இதை பார்க்கறது. அப்ப நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க. சில பொம்பளைய தப்பு செய்யும் போது என்ன செய்யறாங்கன்னா, பர்தா போட்டுக்கிட்டு அதை ஒரு முகமூடி மாதிரி போட்டுக்கிட்டு தப்பு செய்யறாங்க. அப்போ பார்க்கறது, இப்படி இருந்தா நமக்கு வந்து சரி வராது. அப்ப என்ன சொல்லணும்? முகத்தை மூடுறதை ஹராமாக்கணும். அப்பதான் இந்த ஃபித்னாக்கள் ஒளியும். ஃபித்னாக்களை ஒழிக்கணுங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அனுமதியை மறுக்க முடியுமா? நம்ம மார்க்கத்துல என்ன இருக்கோ அதை தான் நம்ம சொல்லணும். ஃபித்னாக்களை ஒழிக்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு ஹலால் ஹராம்லாம் சொல்லக்கூடாது, அனுமதி இல்லை.
ஜின்கள் பேரு நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குதுல. நான் ஜின்னை ஓட்டுவேன், ஜின்னை விரட்டுவேன், ஜின்னை வசப்படுத்துவேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு திரியிறாங்க. அதனால ஜின்களே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த நாத்திகர்கள் என்ன கடவுளின் பேரால் நிறைய மூட நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கடவுளே இல்லைன்னா சொன்னான்ல. அந்த சிந்தனை கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அந்த சிந்தனை என்ன சிந்தனை? ஒரு மூட நம்பிக்கையை ஒழிக்கணும்னா இதை ஒழிச்சாதான் சரி வரும். கடவுள் பேரால் நடக்கக்கூடிய மூட நம்பிக்கையை ஒழிக்கணும்னா கடவுளையே ஒழிக்கணும். ஜின்கள் பேரால் ஒழிக்கணும் மூட நம்பிக்கைனா ஜின்னையும் ஒழிக்கணும், ஜின்னே இல்லைன்னு மறுக்கணும். இப்படிப்பட்ட சிந்தனையில வந்ததுதான் இந்த முகத்தை மூடிக்கிட்டு போய் ஃபித்னா செய்யறான்ல, அதை ஒழிக்கணும்னா முகத்தை மூடுறதே ஹராமுன்னு சொல்லணும். இந்த சிந்தனையில உருவான சட்டம் தான் இது. இதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. ஹதீஸ்ல அனுமதி இருக்கு, முகத்தை மூடலாங்கிறதுக்கு அனுமதி. என்னன்னா ஒரு புகார்ல உள்ள ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இது வந்து ஒரு புது கருத்து. இஸ்லாமிய வரலாறுல தோன்றிய பிதாத்துன்னு சொல்றோம்ல, இந்த பிதாத்துல இது ஒரு பிதாத். எது? முகத்தை மூடுறது ஹராம்னு சொல்லக்கூடிய பிதாத். ஏன்னா இதுக்கு முன்னாடி யாராவது கருத்து சொன்னாங்களா முகத்தை மூடுறது ஹராம்னு சொல்லி? யாருமே சொல்லல. முகத்தை கண்டிப்பா மூடணுமா மூடக்கூடாதா, இதுல கருத்து வேறுபாடு இருக்கு. முகத்தை மூடுறது கண்டிப்பா அனுமதியா, இதுல கருத்து வேறுபாடு இருக்கு. முகத்தை மூடுறது ஹராமுங்கிறதுல யாருமே கருத்து சொல்லல. அப்படி சொன்னது இந்த நூற்றாண்டுல இந்த வந்த ஆளா தான் இருப்பார். இது பிதாத்து. அப்ப இது நபிமொழிக்கு மாற்றம். ஏன்னா புகாரில ஒரு ஹதீஸ் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஹ்ராம் அணிந்தவர் காலுறை அணிய வேண்டாம், இஹ்ராம் அணிந்தவர் தலைப்பாகை அணிய வேண்டாம், இஹ்ராம் அணிந்தவர் தொப்பி அணிய வேண்டாம், இஹ்ராம் அணிந்தவர் கலர்ச்சாயம் பூசப்பட்ட ஆடைகள் அணிய வேண்டாம், இஹ்ராம் அணிந்தவர் நறுமணம் பூசப்பட்ட ஆடைகளை அணிய வேண்டாம். இப்படிலாம் வருது. இதெல்லாம் நீங்க கேட்கும்போது உங்களுக்கு அதுல இருந்து ஒரு செய்தி வழங்கும். இஹ்ராம் அணிந்தவர் பேண்ட் உடுத்த வேண்டாம், தைக்கப்பட்ட ஆடையை உடுத்த வேண்டாம்னா என்ன அர்த்தம்? இஹ்ராம்ல இல்லாதவர் தைக்கப்பட்ட ஆடையை பேண்ட உடுத்தலாமா? உடுத்தக்கூடாது. உடுத்தலாம், உடுத்தாமையும் இருக்கலாம். இஹ்ராம் அணிந்தவர் நறுமணம் பூசின ஆடையை உடுத்தக்கூடாதுன்னா இஹ்ராம் அணியாதவர் நறுமணம் பூசலாமா பூசக்கூடாதா? பூசலாம், பூசாமையும் இருக்கலாம். அவங்க விருப்பம், செஞ்சா தப்பு கிடையாது. இதுதானே. இதுலதான் நபியவர்கள் சொல்றாங்க, இஹ்ராம் அணிந்த பெண் காலுறை அணிய வேண்டாம், முகத்திரை அணிய வேண்டாம்.
இஹ்ராம் அணிந்த பெண் முகத்திரை அணிய வேண்டாம். இஹ்ராம் அணிந்த பெண் அணியக்கூடாது முகத்திரை அப்படின்னா இஹ்ராம் அணியாத பெண்கள் முகத்திரை அணியலாம். அணியணுங்கிறது கிடையாது, என்னது அணியலாம். ஒரு ஆள் இப்ப முகத்திரை போடணும் ஒரு பெண் விரும்பினா போட்டுக்கலாம். இஹ்ராம்ல போட்டாரு, இஹ்ராம் இல்லாத நிலையில என்ன செய்யும்? விரும்பினா போட்டுக்கோ. ஹதீஸ்ல அனுமதி இருக்கா முகத்திரை அணியறதுக்கு? எங்க முகத்திரை அணியறதே ஹராமுன்னு சொன்னா நபி எப்படி சொல்லியிருப்பாங்க? எப்பயுமே இஹ்ராம் அணிந்தவர் சாராயம் குடிக்க வேண்டாம் இப்படி சொல்லுவாங்களா நபி? சாராயம் குடிக்கிறது எப்பயுமே ஹராம்லப்பா. இஹ்ராம் அணிந்தவர் உபச்சாரம் செய்ய வேண்டாம் எப்படி நபி சொல்லுவாங்க? எப்பயுமே செய்யக்கூடிய சில காரியங்களை இஹ்ராம்ல செய்யக்கூடாது. எப்ப பெண்கள் முகத்திரை காலூர் போடுவாங்க, அதை நீ இஹ்ராம்ல போடாத. நீ தலப்பா கட்டிக்கிருவ, அது மற்ற நேரத்துல போட்டுக்கோ, பிரச்சனை இல்லை. இஹ்ராம்ல தலப்பா கட்டாத. ஃபேண்ட் மற்ற நேரத்துல போடு, இஹ்ராம்ல ஃபேண்ட் போடாத, தைக்கப்பட்ட ஆடையை உடுத்தாத. பெண்கள் முகத்திரை மற்ற நேரத்துல நீங்க விரும்பினா மூடிக்கோங்க, ஆனா இஹ்ராம்ல நீங்க முகத்திரை அணியக்கூடாது என்று நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸ் மேல உள்ள ஈமான் உள்ளவங்க என்ன செய்வாங்க? பயப்படுவாங்க. ஆஹா, நம்ம முகத்திரை அணியிறவங்களை போய்கிட்டு ஹராமியா தானே ஆக்குறாங்க. ஒரு சுன்னத்துல உள்ள அனுமதியை ஒரு பெண் செய்கிறாள், முகத்தை மூடாம போனாங்கன்னா அவங்க அனுமதி. ஒரு பெண் தன்னுடைய ரசூல்லா கொடுத்த அனுமதியை ஃபாலோ பண்றாங்க, முகத்தை மூடுறாங்க, அது எதுக்கு நீ குறை சொல்ற? அவங்கள வழிகேடு. எந்த அளவுக்கு ஒரு ஆள் பேசுறாரு அந்த கூட்டத்துல உள்ள ஒரு தாயியா, என்னது, பெண்களை நீங்கள் முகத்திரை அணிந்தால் நரகத்துக்கு போயிருவீங்க. எப்படி முகத்தை மூடினா நீங்க நரகத்துக்கு போயிருவீங்க இப்படின்னு பேசுற. அப்படின்னு என் ரசுல்லாவில நீ நரகத்துக்கு போவாங்கிற, நீ ரசுல்லாவை பார்த்து பேசுற நீ. இப்பெல்லாம் யார் பேசுறா? மதுபாதியர் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்படிதானே? அப்பதான் அவங்களுக்கு எதிராக ஏ ரசுல்லா ஹதீஸுப்பா, ஹதீஸுக்கு மாத்தமா பேசாதன்னு சொல்லி சொல்லி மக்களை ஹதீஸின் பக்கம் அழைச்சோம். இன்னைக்கு அது மாதிரி மதுபா போச்சு. ஹதீஸ் இருக்குன்னா ஏத்துட்டு போக வேண்டியதானே, ஏத்துக்க மனசு வர மாட்டேங்குது. என்ன இதுதான் அந்த நாத்திக சிந்தனை. எது? அதை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்ய? ஹதீஸை ஒழிக்கணும். அதை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்ய? ஹதீஸில் உள்ள அனுமதியை ஹராமாக்கி விட்டுறணும். இது ஆபத்தான வழி, இதுக்கு போகக்கூடாது. மார்க்கத்தில் இருக்கிறத சொல்லு, உள்ளதை சொல்லு, சொல்லிட்டு விதத்துகளை எப்படி ஒழிக்கணுமோ அந்த வழிமுறையை கையாளு.